ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தாலுகா கடம்பன்குளம் பகுதியில் ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் இருபது ஆண்டுகளுக்கு மேலா தன்னுடைய உரிமையாளரிடம் சம்பளம் இல்லாம ஆடு மேய்க்கும் வேலை செய்து வந்துள்ளார். மாவட்ட தொழிலாளர் நலத்துறையினர் தங்களுடைய வழக்கமான கள ஆய்வுக்கு சென்ற பொழுது இவர் கடம்பன்குளம் பகுதியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் அதிகாரிகள் விசாரித்தப்போ அவர் ஆந்திராவிலிருந்து வந்திருப்பதும் இருபது ஆண்டுகளுக்கு மேலா ஊருக்கு செல்லாம இங்கேயே ஆடு மேய்த்து கொண்டிருப்பதும் தெரிய வந்தது. அவர் சொல்லும் பொழுது ஊருக்கு செல்ல பணம் வேண்டும் என்பதாலேயும் அதை உரிமையாளர் தரமாட்டார் என்பதாலேயும் தன்னுடைய ஊருக்கு செல்ல முயற்சிக்கவில்லை என தெரிவித்திருக்கிறார். இவர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய உறவினர்களுடன் புதுச்சேரி சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு ரயில் நிலையத்தில் இறங்கி டீ குடித்திருக்கிறார். அவர் மீண்டும் ஏறி செல்வதற்குள்ளால ரயில் புறப்பட்ட நிலையில காளையார் கோயில் பகுதிக்கு வந்து அங்கேயே இருந்ததாக சொல்லியிருக்கிறார். இவரை பணிக்கு அமர்த்தியவர் தோட்ட உரிமையாளராக இருந்து வருகிறார். இவருக்கு அறுபது ஆடுகளும் இருக்கிறது. இவரை இப்போ மீட்ட பிறகு சொந்த ஊர் திரும்ப வேண்டும் என சொல்லி வருகிறார். இவரை மீட்ட பொழுது அவருடைய துணி மற்றும் உடைமைகள் அவர் தங்கியிருந்த இடத்துல இருந்திருக்கு. அதை எடுத்து வருவதற்காக கூட மீண்டும் அங்கு போக வேண்டாம் என கூறியிருக்கிறார்.